ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி. இது எட்டாவது பாசுரம் இல்லை, ஏழாவது பாசுரம். இது ஏழாவது பாசுரம். ஓடி ஓடி பல்பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல் படிகால் வழியேறி கண்டீர் கூடிவானவரேத்த நின்ன திருக்குருகூரதனுள் ஆடு புட்கொடியாதி மூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. ஓடி ஓடி பல் பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல் படிகால் வழியேறி கண்டீர் கூடிவானவர் ஏத்த நின்ன திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. கண்டீர் என்ன? ஓடி ஓடி பல்பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல் படிகால் வழியேறி, படிகால் வழியேறி அப்படின்னு நிறுத்திக்கலாம். ஓடி ஓடி பல்பிறப்பும் பிறந்து, ஓடி ஓடின்னா விஷயங்களை துரத்தி துரத்தி போய் அந்த விஷயங்களின் மீது உள்ள ஆசையினால் பல பிறப்புகளையும் எடுத்தார்கள். நம்ம பிறப்புக்கு காரணமே நாம் செய்கின்ற காரியங்களிலோ இல்லை பொருள்களின் மேலோ உள்ள ஆசை தான், பற்று தான். அதைத்தான் அதனால்தான் நம்ம மீண்டும் மீண்டும் வந்து பிறக்கிறோம். அது பிறந்தால் கூட பரவாயில்ல. மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து, இதர தேவதாந்திரங்களை எல்லாம் நீங்கள் கொண்டாடி அவர்களை தொழுது, பல்படியால் வழியேறி பல பல நிலைகளில் மேலே வந்தீங்க, இல்லை பல பல வழியில் சென்றீர்கள். அப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க, என்ன கண்டீர்கள், என்ன கண்டீருங்கிறது தான் இங்கே முக்கியம். வழியேறி அதோடு நிறுத்திக்கலாம். கூடிவானவர் ஏத்த நின்ன, கோஷ்டிகளாக தேவர்கள் வந்து தொழும்படியாக நின்ன திருக்குருகூர் அதனுள் திருக்குருகூரில் எழுந்தருளியிருக்கும் ஆடு புட்கொடி ஆதிமூர்த்திக்கு. ஆடு கொடி எப்பயுமே ஆடும், அதில் புட்கொடி அது வந்து கருடனை கொடியாக கொண்ட ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே கண்டீர். அவனுக்கு அடிமை செய்வது தான் நமக்கு நல்ல விஷயம், நமக்கு பிறவியை பிறவியை எடுக்கும் விஷயம் என்பதை கண்டீர், கண்டுபிடித்தீர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அந்த கண்டீரை கடைசியில் வச்சுக்கிறேன்னா, பல்படிகால் வழியேறி ஆதிமூர்த்திக்கு அடிமை புகுவதுவே கண்டீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த ஆதிமூர்த்திக்கு மேலே அவர் ஒரு அடைமொழி கொடுத்துருக்கார் ஆழ்வார். அர்த்தமாகுது.
அதாவது பல பிறவியும் பிறந்து இதர தேவதாந்தரங்களையும் தொழுது பல பல கஷ்டங்களை அனுபவித்து நீங்கள் கடைசியில் அறிந்து கொண்டது என்ன? நாராயணனுக்கு அடிமை புகுவதுவே நம்முடைய பிறவியை கெடுக்கும் விஷயம் என்ன அப்படின்னு தான் இந்த பாசுரத்துலேருந்து நீங்கள் பொதுவான அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? ஓடி ஓடி பல்பிறப்பும் பிறந்து மற்றோர் தெய்வம் பாடியாடி பணிந்து பல்படியால் வழியேறி கண்டீர் கூடி வானவர் ஏத்த நின்ன திருக்குருகூர் அதனுள் ஆடு புட்கொடி மூர்த்திக்கு அடிமை புகுவதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.